இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான படிநிலை வரிசை எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு கேள்வியிலும் மூன்று சொற்களும் அந்த மூன்று சொற்கள் மூன்று விதமாக வரிசைப்படுத்தப்பட்டு இருக்கும். அதில் எந்த வரிசையில் சொற்கள் சிறிதிலிருந்து பெரிதாக அல்லது அடிப்படை நிலையிலிருந்து உயர்நிலையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை பத்து வினாடிகளுக்குள் தேர்ந்தெடுக்க வேண்டும். விளையாட தயாரா? சரியான பதில் விதை, கன்று, மரம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் கிராமம், மாவட்டம், இந்தியா. சரியான பதில் கிராமம், மாவட்டம், இந்தியா. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் பாட்டி, மகள், தாய். சரியான பதில் மகள், தாய், பாட்டி. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் கடல், நதிக்கரை, நதி. சரியான பதில் நதிக்கரை, நதி, கடல். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் நாள், நிமிடம், மணி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் கட்டுரை, சொல், வாக்கியம். சரியான பதில் சொல், வாக்கியம், கட்டுரை. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் பயிர், அறுவடை, கொள்முதல். சரியான பதில் பயிர், அறுவடை, கொள்முதல். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் படுக்கை, அறை, கம்பளம்.
சரியான பதில் கம்பளம், படுக்கை, அறை. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் நூலகம், காகிதம், நூல். சரியான பதில் காகிதம், நூல், நூலகம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் வீடு, தெரு, நகரம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் மேகம், மழை, வெள்ளம். சரியான பதில் மேகம், மழை, வெள்ளம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் வீடு, தூண், சுவர். சரியான பதில் தூண், சுவர், வீடு. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் மீன், திமிங்கலம், பாசி. சரியான பதில் பாசி, மீன், திமிங்கலம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் கடல், ஆறு, நதி. சரியான பதில் ஆறு, நதி, கடல். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் மாளிகை, குடில், வீடு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் கிளை, மரம், இலை.
சரியான பதில் இலை, கிளை, மரம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் கல், சிற்பம், கோவில். சரியான பதில் கல், சிற்பம், கோவில். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் தேன்கூடு, தேனி, தேன். சரியான பதில் தேனி, தேன், தேன்கூடு. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் விருந்து, கறி, உணவு. சரியான பதில் கறி, உணவு, விருந்து. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் அலுவலகம், பள்ளி, கல்லூரி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் நபர், கூட்டம், திருவிழா. சரியான பதில் நபர், கூட்டம், திருவிழா. வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் முகம், பல், வாய். சரியான பதில் பல், வாய், முகம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் ஆசிரியர், முதல்வர், மாணவர். சரியான பதில் மாணவர், ஆசிரியர், முதல்வர். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் மாதம், வருடம், காலம்.
சரியான பதில் மாதம், வருடம், காலம். வரிசைப்படுத்த வேண்டிய சொற்கள் சோறு, நெல், அரிசி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.